வெந்தயக்களி. வெந்தயக்களி செய்ய தேவையான பொருட்கள்: வெந்தயம் 50 கிராம், பனங்கற்கண்டு 50 கிராம். வெந்தயத்தை ஒரு நாள் இரவு தண்ணீர் விட்டு ஊற வைக்க வேண்டும். பின்பு ஊறிய வெந்தயத்தை மிக்சியில் நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பின்பு கனமான பாத்திரத்தில் பனங்கற்கண்டை போட்டு தண்ணீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். பின்பு வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு கனமான பாத்திரத்தில் அரைத்து வைத்த வெந்தயத்தை அதில் கொட்டு கிளற வேண்டும். அடிப்பிடிக்காதவாறு கிளற வேண்டும். மிதமான தீயில் கிளற வேண்டும். பின்பு கரைத்து வைத்த பனங்கற்கண்டை அதில் ஊற்றி கலர வேண்டும். கட்டிகளை நன்றாக உடைத்து கலர வேண்டும். மிதமான தீயில் அடுப்பை வைக்க வேண்டும். கலறிய பிறகு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். பின்பு இரவு உணவு வேளைக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியம். லைட்டாக கசக்கும், ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க.